இறுதியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கி கொண்டிருக்கிற மக்கள் தலைவர், திராவிட இயக்கத்தில் நமக்கு எஞ்சி இருக்கின்ற கடைசி கையிருப்பு மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் இப்போது எழுச்சி உரை ஆற்றுவார்கள்.
தலைவர் வைகோ அவர்களுக்கு மத்திய சென்னை மாவட்ட கழகத்தின் மலர் மாலை நினைவு பரிசு வழங்கும் காட்சி.
இனி அடுத்த களத்துக்கு இதைவிட பலமான ஆயத்தங்களோடு தாக்குதல் நடத்துவதற்கு ஊக்குவிப்பதற்காக நடைபெறுகிற இந்த மாபெரும் கூட்டத்திற்கு தலைமை தாங்குகிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொருளாளர் ஆர்வீர் சகோதரர் டாக்டர் மாசிலாமணி அவர்களே, தலைவரை முன்மொழிந்த நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன், அம்பிகாவதி அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், நாம் கூட்ட நிகழ்ச்சியில் வெடி போடக்கூடாதுன்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். அது எது அது தேவையற்றது. ஒரு ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு போடணும்னா போட்டு முடிச்சுக்கிடுங்க. நீங்கள் போட ஆரம்பித்து பதினைந்து நிமிடம். ஏற்கனவே அவர் மணி அண்ணன் அஞ்சு நிமிஷத்தில் பேச்சை முடிச்சிட்டாரு. மணியரசன் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசுவாங்கன்னு நினச்சேன், எனக்கு நேரம் கொடுக்கணும்னு முடிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் இனி பதினஞ்சு நிமிஷம் வெடியே போடுறீங்க. ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் சொல்கிறேன், தயவு பண்ணி கேளுங்க. பொதுச் செயலாளர் கண்ணெசைவிலேயே எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார்கள்னு பாராட்டுறாங்க. ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்கிறாரு. பொதுச் செயலாளர் சொல்கிறத அவங்க கேட்கறது இல்லைங்கிறத நினைப்பாங்களே, யோசிங்க மாவட்ட செயலாளர்கள். தலைவரை முன்மொழிந்த மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் இன்று காலையில் வங்கத்தை சிங்கம் நேதாஜியினுடைய இறுதி நாட்களினுடைய உண்மைகளை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டில் அறிவிக்கப்பட்டதைப் போல அந்த விமான விபத்தில் அவர் மடியவில்லை. அவர் அதன் பின்னரும் உயிரோடு இருந்தார். அவர் சைபீரியாவில் உலகத்தின் மிக பனி கொட்டுகின்ற குளிரில் துன்பங்களுக்கு ஆளாகி அடைக்கப்பட்டிருந்தார். அவருடைய அறை எண் நாற்பத்தி ஐந்து. ஐந்து லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓரு பேர் சைபீரியாவிலே பலியாகி இருக்கிறார்கள். இன்னொரு செய்தி, கடைசி நாட்களில் இந்த நாட்டின் எல்லையில், நேபாள எல்லையில் ஒரு ஆசிரமத்தில் இருந்தார். சாரதானந்தாஜி என்ற பெயரில் இருந்தார். இது உண்மைதானா என்று கண்டறிய காபூலில் அவருக்கு உதவியாக இருந்து ரஷ்யா வழியாக ஜெர்மனிக்கு செல்வதற்கு அவருக்கு தோள் கொடுத்த மல்ஹோத்ரா அங்கு போய் பார்த்துவிட்டு ஒரு பதிவு செய்தபோது அவர் நேதாஜி தான் என்று கூறிய இந்த உண்மையும் மறைக்கப்பட்டு இந்த ரெண்டு செய்திகள் இருக்கிறது. அதில் அவரை கடைசி வரை இந்திய உளவுத்துறை அவர் விரல் ரேகைகளை எடுக்கவே முடியவில்லை. அந்த சாரதானஞ்சினுடைய விரல் ரேகைகளை எந்த நேரத்தில் எந்த பொருளை தொட்டாலும் அது ஒரு ஒரு துவாலை அல்லது ஒரு துணி, அதை வைத்துக்கொண்டே அவர் பயன்படுத்தியிருக்கிறார். நேதாஜி அவர்கள் புகை பிடிப்பார்கள், சிகரெட் குடிப்பார்கள். அதே விதத்தில் அவர் சிகரெட் குடித்து கொண்டிருக்கிறார். மல்ஹோத்ரா சொல்லுகிறார் இவர் நேதாஜி தான். இதுபோல பல உண்மைகள். பிரதம மந்திரியினுடைய அலுவலகத்தில் இருந்த ஜாயிண்ட் செக்ரட்டரி ஜர்னைல் சிங் அவர் அஃபிடவிட் தாக்கல் செய்கிறார். நேதாஜி பற்றிய கோப்புகள் பலவும் அழிக்கப்பட்டு விட்டன. கோப்புகள் எண்ணிக்கையெல்லாம் சொல்லுகிறார், கோப்பு எண்ணெல்லாம் சொல்லுகிறார். இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் அளிக்கப்பட்ட கோப்புகள், நேரு காலத்தில் அளிக்கப்பட்ட கோப்புகள். இவர் இந்திரா காந்தி பிரதமர் அலுவலகத்தில் பிஎம்ஓல ஜாயிண்ட் செக்ரட்டரி. இதுபோல பல கோப்புகள் அளிக்கப்பட்டன. அதற்கு பிறகு சத்யநாராயண் சின்ஹா என்பவர், அவர் காந்தி ஆசிரமத்தில் மூன்றாண்டுகள் தொடக்கத்தில் இருந்து பல மொழிகள் பயின்று, அதற்கு பிறகு ஜெர்மனிக்கு சென்று, ரஷ்யாவுக்கு சென்று ரஷ்ய இராணுவத்தில் இன்டர்பிரட்டராக மூணு வருடம் பணியாற்றி, இத்தாலிக்கு சென்று முசோலியின் படையில் சேர்ந்து கொண்டு அங்கு ரெண்டு வருஷம் யுத்தத்தில் ஈடுபட்டு பலவிதமான நிகழ்வுகளுக்கு பிறகு பின்னர் வருகிறார். ஆச்சரியமாக இருக்கிறது, பண்டித ஜவஹர்லால் நேருவுக்கு உதவியாளராக இருக்கிறார்.
அவர் நேதாஜியை பற்றி சொல்லுகிற போது கண்டிக்கிறார். ஐம்பத்தி ரெண்டில் எம்பி ஆகிறார். அவர் நாடாளுமன்றத்தில் நேதாஜி உயிரோடு இருந்தார் என்று பல ஆவணங்களை சொல்லுகிறார். அனைத்தும் மறைக்கப்படுகின்றன. அவர் கோஸ்லா கமிஷனிலே இரண்டாவது கமிஷன், முதலில் சானவாஸ் கமிஷன், இரண்டாவது கோஸ்லா கமிஷன், மூணாவது முகர்ஜி கமிஷன். முதலில் நேரு காலத்தில், அடுத்து இந்திரா காந்தி காலத்தில், மூன்றாவது வாஜ்பாய் காலத்தில். இந்த கோஸ்லா கமிஷனில் அவர் கொடுத்த வாக்குமூலங்கள், அவர் சொல்லுகிறார், நேதாஜி உயிரோடு இருந்து சைபீரியாவில் இந்த சிறையில் இருந்ததாக சொல்லுகிறவன் கோஸ்லோவ் என்று சொல்லக்கூடிய ரஷ்ய ஏஜென்ட், அவன் இந்தியாவிலே கல்கத்தா வரையிலே வந்திருந்தவனுக்கு கேட்கிறார் கமிஷன்ல, அவருக்கு எப்படி நேதாஜி என்று தெரியும்? அவன் நேதாஜி கல்கத்தாவிலே பார்த்திருக்கிறான். அவன் ரஷ்ய இராணுவத்திலே இருந்தவன். அவன் சொல்கிறான் சைபீரியாவிலே அவர் நேதாஜி இருந்தார் என்று. கமிஷன் இதை கண்டுகொள்வதில்லை என்று மொத்த இந்த ஆவணங்களையும் அந்த கோஸ்லா கமிஷன் அதிலே மறைக்கிறது. கோடிக்கணக்கான மக்களின் இருதயத்தில் இடம்பெற்றவர் என் நான் தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிற பிரபாகரன் மானசீகமாக ஏற்றுக்கொண்ட தலைவன். நான் சின்ன வயதிலே எங்கள் கிராமங்களிலே எந்த வீட்டுக்கு போனாலும் தெற்கு மாவட்டங்கள் மூன்று படம் இருக்கும் வீட்டில். ஒன்று மகாத்மா காந்தி, இன்னொன்று நேரு, இன்னொன்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஒரு வீடு திறக்கும் போது சாமி படங்கள் வைக்கிறது மாதிரி இந்த மூணு படங்களை வச்சுருவாங்க. தென் மாவட்டங்களிலே அவருக்காக உயிர் கொடுத்தவர்கள், அந்த வரலாற்றிலே நான் படித்து நாற்பதனாயிரம் தமிழர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள். நான் பிரணாப் முகர்ஜியிடம் சொன்னேன், புலிகளுக்காக வாதாடும்போது, உங்கள் வங்காளிகள் நேதாஜிக்காக உயிர் கொடுக்கவில்லை, நாங்கள் உயிர் கொடுத்தோம், தமிழர்கள் ரத்தம் சிந்தினோம் என்று சொன்னேன். எனக்கு உண்மையாக இருக்கக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். இந்த செய்தி உண்மையாக இருக்கக்கூடாது என்று மனதார இறைஞ்சுகிறேன் இயற்கையை. ஆனால் அவர் சைபீரிய சிறையிலே சித்திரவதைப்பட்டிருப்பார் என்று நினைப்பதை நினைக்கவே முடியவில்லை. எனக்கு இருதயத்துக்குள்ளே அப்படியே குத்திட்டியை போட்டு குத்துவதை போல என்னை எனக்கு வலிக்கிறது. நான் அவரை பற்றி முழுவதும் படித்திருக்கிறேன். அவர் ஐந்தாண்டுகள் மாண்டலே சிறையிலே அவ்வளவு சங்கடப்பட்டார். பகத்சிங்குக்காக அவர் வாதாடினார். மகாத்மா காந்தி உள்ளே நுழையாதே என்று கராச்சி காங்கிரசிலே முழக்கமிட்டார்கள். அனைவரையும் அமைதிப்படுத்தினார். மாநாட்டுக்கு அவர் தலைவர், காங்கிரஸ் கமிட்டி தலைவர். தீர்மானம், இரங்கல் தீர்மானம் அவர் கொண்டு வந்தார். ஜதீந்திரதாஸ் மடிந்த போது உண்ணாவிரதம் இருந்து அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி ஒன்றல்ல இரண்டல்ல. அவர் வாழ்க்கையே ஒரு புரட்சிக்காரருடைய வாழ்க்கை. அப்படிப்பட்ட மனிதர் அவர். இம்பாலிலே ஜப்பானியர்கள் அடிவாங்கி ஓட்டி எல்லோரும் ஓடிய போது பிரிட்டிஷ் ரஷ்ய அமெரிக்க பிரிட்டிஷ் விமானங்கள் குண்டுமழை பொழிந்த போது நம் வீரர்களுக்கு சாக்ஸ் கிடையாது, பூட்ஸ் கிடையாது, குண்டு கிடையாது, துப்பாக்கி கிடையாது. புலிகளுக்கு ஏற்பட்ட கதி அவர்களுக்கு ஏற்பட்டது. உணவு கிடையாது, மருந்து கிடையாது. அப்பொழுது ஜப்பானிய தளபதிகள், நீங்கள் போர் முனையில் இருக்காதீர்கள், உயிருக்கு ஆபத்து என்று ஓடி போய்விட்டார்கள் தளபதிகள். இவர் அங்கேயே நின்றார். பக்கத்திலே குண்டு விழுகிறது, மேடையில் நிற்கிறார். குண்டு மாறி பொழிகிறார்கள். ஒரு கட்டாந்தரையிலே, ஒரு ஒரு கண்மாய்க்கரை கட்டாந்தரையிலே படுத்து கிடக்கிறார். அத்தனை பேரும் ஒரு துண்டு விரித்து படுத்து கிடக்கிறார். அடுத்து ஒரு இடத்திலே ஒரு தாழ்வாரத்தில் படுத்திருக்கிறார். குண்டுகள் விழுகின்றன, அந்த தாழ்வாரத்தில் அசையாமல் இருக்கிறார். அவர் யுத்தத்தில் குண்டுதாக்கி செத்திருந்தால் நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் இது உண்மையாக இருக்குமானால், ஏனென்றால் அவர் மடியவில்லை என்பதனுடைய கருத்து. அவருடைய உயரத்துக்கும் சொல்லப்பட்ட சவப்பட்டிக்கும் நாலு அங்குல வித்தியாசம் இருக்கிறது. அவருடைய செயலாளர் பாஸ்கரன் பதிவு செய்கிறார், நேதாஜி இறக்கவில்லை என்று. அவர் எப்படி இங்கே இருந்து தப்பிக்கிற போது பிரிட்டிஷ்காரன் கண்களின் மண்ணை துவ தினோ ஒரு தபால் எழுதி போஸ்ட் பாக்ஸில் போட சொல்லிட்டு அவர் அதுக்கு முன்னாடியே போனார். அதே போல நான் விமான விபத்தில் இறக்கக்கூடும் என்றும் வேணும்னே எழுதுகிறார் என்று செய்தி வருகிறது. இந்த சானவாஸ் ஏன் மந்திரியாக்கப்பட்டார்? பண்டித ஜவஹர்லால் நேரு மீது நான் ரொம்ப மதிப்பு வைத்திருக்கிறேன். ஆனால் அவருடைய டெல்லி வீடு இருக்கிறதே, அது என்ன பேருங்க, தீன்மூர்த்தி பவனில் நான் எம்பியாக போன உடனே நான் ஒரு நாள் முழுக்க சுற்றி பார்த்தேன். ஒரு ஃபோட்டோ நேதாஜி ஃபோட்டோ கிடையாது. பிறகுதான் வச்சாங்க. ஒரு ஃபோட்டோ கிடையாது, சின்ன ஃபோட்டோ கூட கிடையாது நேத்தா தீன்மூர்த்தி பவனில். அவரை விட யார் தியாகம் செஞ்சுட்டா? நெஞ்சம் கொதிச்சு போச்சு எனக்கு. அப்படியானால் அந்த அவர் அவர் வந்து மஞ்சூரியா எல்லைக்கு போய் ரஷ்யாவுக்கு போய்விட எண்ணியதாக ஒரு செய்தி வருகிறது. அந்த விமானம் பத்திரமாகத்தான் போச்சுன்னு இன்னொரு செய்தி வருகிறது. இதற்கு பிறகு இவ்வளவு செய்திகளை ஏன் மறைக்க வேண்டும்? நான் பார்த்தேன் என்று சொல்லுகிறான். இது நான் நேரம் இல்லை, நிறைய ஆவணங்கள் இருக்கிறது. நேதாஜி மகள் அனிதா போஸ் வந்தபோது என்னை பார்க்க விரும்பினார்கள். ஒரு சாதாரண ஹோட்டலில் தான் தங்கியிருந்தாங்க, மூணாவது மாடியில். கீழே போய் கேட்டுட்டு நான் லிஃப்டில் ஏறி போனேன். ரிசப்ஷன்லேருந்து சொல்லியிருக்காங்க இன்னார் வர்றாங்கன்னு. நான் லிஃப்ட்டு மூணாவது மாடி நிற்குது, லிஃப்ட்டு திறக்குது, எதுக்கு அனிதா போஸ் நிற்கிறாங்க? என் பேரை சொல்லி ரெண்டு கையெடுத்து கும்பிட்டாங்க. எனக்கு அப்படியே அழுகையாக வந்துருச்சு. அவங்க சொன்னாங்க, பார்லிமெண்ட்டில் எங்களை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க, ஜனாதிபதியாக இருந்த ஜெயில் சிங் எங்களுக்கு அதை அனுப்பி வச்சார்னு சொன்னாங்க. ஜெயில் சிங் என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டார்னு போனப்ப உன் பேச்சை கேட்டேன், நீ பார்லிமெண்ட்டில் பேசினதை. விபி சிங் அப்படி உட்கார்ந்தவர் வச்ச கண்ணு மாறல் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ ராஜீவ் காந்தி பிரைம் மினிஸ்டர், ஜனவரி இருபத்தி ஆறுல ராஜீவ்காந்தி குடியரசு பரேடு பார்க்கிறாரு. ஜெயில் சிங் விருந்தினர்களாக நேதாஜி மகளும் நேதாஜி மருமகனும் வந்திருக்காங்க. இதில் ஃபார்வர்ட் பிளாக்கில் ஒரு கருத்து, நேதாஜிக்கு திருமணமே ஆகலை அது சொல்கிறாங்கன்னு. அதாவது நேதாஜி என்னை விட பூஜிக்கிறவ யாரும் கிடையாது. நேதாஜி ஆஸ்திரியாவை சேர்ந்த அந்த சகோதரி அவர் செயலாளர் இருந்தாங்க. விரும்பி ஒருவரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அந்த சகோதரி நேதாஜி பிரிந்து வருகிற போது சின்ன குழந்தை மக, அவள் மறுமணம் செய்து கொள்ளவே இல்லை. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த காலத்து தமிழ் பெண்ணை போலத்தான் அவங்க கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அவங்க ஜெயில் சிங் விருந்தினர்களாக அவங்க தங்கியிருக்காங்க, பாக்ஸில் உட்கார்ந்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சி நடந்து முடியுது, பரேடு. பிரைம் மினிஸ்டர் வந்து கிண்டலா, are you the granddaughter of Netaji பேத்தியான உடனே அவங்களுக்கு ரொம்ப மன முகம் மாறிடுது, ஒன்றும் பதில் சொல்லலை. பிஎம் போன உடனே ப்ரெஸ் வந்துட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் உங்கள்கிட்ட என்ன கேட்டாங்க? இந்த நாட்டில் இன்னும் என் தந்தையினுடைய புகழை ஜீரணிக்க முடியாதவர்கள் எத்தனை இருக்கிறார்கள் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். நான் இந்திரா காந்தி வீட்டிலே நன்றாக இருந்து அது அவருக்கு நன்றாக தெரியும், வேண்டுமென்று நீ என்ன நேதாஜி பேத்தியான்னு கேட்டார்னு சொன்னது பத்திரிகையில் படித்தேன். எனக்கு ரத்தம் கொதிச்சது. பட்ஜெட் செஷன் கூடிச்சு. பிரசிடெண்ட் அட்ரஸ்ஸு, பிரசிடெண்ட் அட்ரஸில் என்னை பேச அழைக்கிறாங்க. நாலு நாள் நடக்கும் டிபேட்டு. விபி சிங் உட்கார்ந்துருக்கிறாரு, leader of the house of our finance minister. என் ஆத்திரத்தையெல்லாம் கொட்டினேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் பேசிய அந்த ரத்தத்தை உரைய வைக்கிற பேச்சை அப்படியே சொல்லிட்டு, பண்டித ஜவஹர்லால் நேரு தியாகம் செய்திருக்கிறார், மறுக்கவில்லை. நேரு செய்த தியாகத்தை விட இந்த நாடு அதிக வெகுமதி அவருக்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் கோடிக்கணக்கான மக்களை வழிநடத்தக்கூடியவராக ஹிட்லர்ட்டே போய் இந்தியாவை பற்றி நீ தவறாக எழுதியது தவறு என்று சொன்ன ஒரே மனிதன் உலகத்திலே நம்முடைய நேதாஜி. அவரை அவருடைய புகழை இழிவுபடுத்த முனைகிறீர்கள். காங்கிரஸ்காரங்க யாரும் எதுக்கல. விபி சிங் வச்ச கண்ணு மாறல. இந்த பேச்சத்தான் ஜெயில் சிங் அனுப்பி வச்சார் அனிதா போஸ்க்கு. நான் இப்ப நினைக்கிறேன், பசும்பொன் தேவர் அவர்கள் நேதாஜி உயிரோடு இருக்கிறார்னு சொன்னதை பல பேர் கடுமையான விமர்சனங்கள் அவரை பற்றி பண்ணியிருக்கிறாங்க. நான் அதுக்குள்ள ரொம்ப போக விரும்பலை. ஆனால் இந்த ஆவணங்களை ஏன் மறைக்கிறாய்? நரேந்திர மோடியினுடைய இலாக்கா சொல்லுகிறது, வெளிநாட்டு உறவுகள் பாதிக்கப்படும். நாற்பத்தி ஒரு ஃபைல்ல ரெண்டு ஃபைல நாங்கள் வெளியிட முடியாது. தகவல் அறியும் சட்டத்திலே சுபாஷ் அகர்வால் என்கின்றவர் கேட்கிறார், நாங்கள் நாற்பத்தோரு ஃபைல்ல ரெண்டு ஃபைல் நாங்கள் கொடுக்க முடியாது, காரணம் வெளிநாட்டு உறவை பாதிக்கும். நான் கேட்கிறேன் மோடியை, எந்த நாட்டு உறவு பாதிக்கும்? சைனாவா ரஷ்யாவா எந்த நாடு சொல்லுங்க?
நாங்க நேதாஜி பேரு எத்தனை வீட்டில் வச்சிருக்கிறாங்க? அவரை பற்றி உண்மையை வெளியிட மறுக்கிறீங்க. எந்த நாடு வகையாகும்? இந்த கொலகார பய உறவு வேணும்னு எங்களை நெஞ்சில போட்டு மிதிக்கிறீங்க. அதே புத்தி தானே இந்த பிரச்சனையில் இருக்கு. ஒரிசாவில் அவர் பிறந்த கட்டாக்கில் இருந்து ஒருத்தர் பேசினார், எனக்கு யாருன்னு தெரியாது. கல்கட்டாவில் ராஜஸ்ரீ இருக்கக்கூடிய ஒரு கரஸ்பாண்டன்ட் ஃபேஸ்புக்கில் உங்க நம்பரை வாங்கினேன், இது உங்க நம்பர் தானே? எஸ், ஐ ஆம் வைகோன்னு. அவர் சொன்ன வார்த்தை, நேதாஜிங்கிற மாமனிதனை பற்றிய இந்த செய்தி அக்கிரமா வந்தபோது நூத்தி இருபது கோடி இந்தியர்களில் துடித்து அறிக்கை விட்ட ஒரே மனிதன் நீதான் சொன்னான். நான் பட்டயங்களுக்காகவோ பதவிகளுக்காகவோ பாராட்டுக்களுக்காகவோ நான் வாழவில்லை. நான் இன்னைக்கு சொன்னேன், சகோதரி மம்தா பானர்ஜி கிட்ட நான் லெட்டர் எழுதினேன், ஃபோன் பண்ணேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, எங்க கட்சியில உங்க லெட்டரை பிளேஸ் பண்றேன். பொலிட்டிக்கல் ரெசல்யூஷன் அனுப்புனேன் நான். இந்தியாவில் உள்ள எல்லா தலைவர்களுக்கும் அனுப்பியிருக்கிறேன். நானே டிரான்ஸ்லேட் பண்ணேன் பொலிட்டிக்கல் ரெசல்யூஷனை. நாங்கள் போட்ட அரசியல் தீர்மானத்தை இங்க தமிழில் படிச்சிருப்பீங்க, நானே டிரான்ஸ்லேட் பண்ணேன். இந்தியாவில் உள்ள அத்தனை முதலமைச்சர்களுக்கும் அத்தனை கட்சி தலைவர்களுக்கும் நான் அனுப்பியிருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, பியூட்டிஃபுல் ரெசல்யூஷன், அருமையான resolution. Sister, we will fight together against this disastrous Hindutva forces. I will be with you. You are, Vaikoji, you are a strong leader. I am very happy. ஸ்ட்ராங்னா பதவியில செல்வாக்குல இல்ல, சண்டை போடுறதுல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மார்க்சிஸ்டுகளுக்கும் அவங்களுக்கும் தகராறு அடிக்கடி வரும். நான் ஸ்பீக்கர் ரூம்ல உட்கார்ந்துருக்கேன். வேகமா வந்தாங்க ஸ்பீக்கர் ரூம்குள்ள. Vaikoji, I have to fight this people. Lunch பிரேக்கில் முடிச்சுட்டு ஹவுஸ் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இவங்களோட சண்டை போடணும், கடுமையாக சண்டை போடணும். உங்க சாலை கொடுங்க, அப்பதான் நான் சண்டை பலமா போட முடியும்னு என்கிட்ட கேட்காமலே சாலை என்கிட்ட இருந்து எடுத்து கழுத்துல போட்டு உள்ள போயிட்டாங்க. அங்க பூரா நான் உள்ள போயிட்டேன்னா, what happen to Vaiko's black shawl? Mamata Banerjee is wearing the black shawl. அது மாதிரி நான் கடுமையா ஃபைட் பண்ணணும், அதுக்கு தான் வைகோ சாலை போட்டு வந்திருக்கேன். நான் சொன்னேன், நேதாஜியினுடைய பிறந்த நாளை இந்தியாவின் அரசு விடுமுறை நாளாக அறிவிங்க. நான் பிறகு இன்னொரு கருத்தை இப்போ பார்த்தா சாட்டர்ஜி கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கிறேன், மேடையிலையும் பேசிட்டேன். பாராளுமன்றத்தை முற்றுகை போடணும். மேற்கு வங்காளத்திலேருந்து நீங்கள் எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வர முடியும்னு பாருங்கள், தமிழ்நாட்டிலேருந்து நான் எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வரணும்னு பார்ப்போம். வங்காளிகளை விட நம்மள ரத்தம் சிந்தணும் நேதாஜிக்கு.
அதனால் எனக்கு அவர் சித்திரவதைப்பட்டிருப்பாரோ ஒருவேளை, அது உண்மையாக இருக்கக்கூடாது, இருந்தால் நம்மால் தாங்க முடியாது. எனவே அதை நிகழ்ச்சியை நடத்தணும்னு நம்ம வேளச்சேரி மணிமாறங்கிட்ட சொன்னேன். இன்னைக்கு காலையில் வந்து எனக்கு உடம்புக்கு வேறு சரியில்லை, ரயில் வேறு லேட்டு. நான் எக்மோரில் இறங்கி நேராக வள்ளுவர் கோட்டத்துக்கு போனேன். எனக்கு எப்பயுமே கலைஞர் அந்த காலத்தில் அவருக்கு நான் மெய்க்காப்பாளன் அலைஞ்சிக்கிட்டு இருந்த காலத்தில் விடிகிற வரைக்கும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடெல்லாம் பார்த்துட்டு போய் குளிச்சுட்டு அவரை வரவேற்க போயிடுவேன். இது என்றைக்கும் செய்கிற வேலை, இப்போயும் அந்த வேலை செய்வேன். நான் நான் போய் பார்க்குறேன், இவர் விடிய விடிய தூங்காமல் அங்கேருந்து அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்கார். நான் சொன்னேன், ஒரு சர்க்காரை இப்படி நடத்த முடியாது, அந்த நிகழ்ச்சியை பிரமாதமாக பண்ணியிருக்கியா. அதான் சொன்னாங்கல்ல, எங்கள் பட்டாளம் எப்படி தெரியுமா, ஸ்பார்ட்டாவின் வீரர்களை போன்றவங்க. எனக்கு பார்த்த ஒவ்வொரு ஒரு ஆள் தான் கொஞ்சம் வயசான ஆள். அவர் ஏற்கனவே தொண்டர் படையில் நீ ஓவரேஜ் வேண்டான்னு சொல்லி எனக்கு தெரியாமல் உள்ளே வந்திருக்காரு. அவர் தான் அதில் போகிறான். மற்றவங்களாம் பார்த்தீங்களா பத்து பேரை பந்தாடுவாங்க. கொஞ்சம் மிஸ்கால்குலேஷன் இல்லாட்டி வகையாக சிக்கியிருப்பான் கொஞ்சம். அது சமயத்தில் இங்கிலீஷ் படத்தை பார்க்குறோம்ல, ஒரு சின்ன ஃப்ளா ஃப்ளாவில் நம்ம பிளான் வந்து கொஞ்சம் மாறிடும். இவன் கர அவன் விடிய காலம் ஏழு மணிக்கு கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு இன்டெலிஜென்ஸ் எல்லாம் சொல்லிட்டு ரெண்டரை மணிக்கு போயிருக்கான். திருட்டு பையன். ஏ ஏயா திருடனை கேவலப்படுத்துற, திருடன் கூட பசியில் திருடுறா யார், ஏன் திருடனை போய் கேவலப்படுத்துறீங்க? நான் தெரியாமல் சொல்லிட்டேன். நான் வந்து கேட்டுக்கிடுங்க, நான் வந்து இந்த பயலை என்ன திமிர் இருந்தால் அந்த சர்க்காருக்கு நாங்கள் வந்து பதவி பிரமாணத்துக்கு தெரியாமல் கூப்பிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு இப்போ இவனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அங்கே ஒருத்தன் இருக்கிறான். அவன் ராஜபக்சேனுடைய ஏஜெண்டாக அங்கே இருக்கிறான். அவன் போய் சொன்ன உடனே இங்கே கோயிலுக்கு கூட்டி வந்ததுக்குன்னா நாலு ஜோசியம் சொல்லியிருக்கான், நீ வெங்கடாஜலபதியை கும்பிட்டேன்னா ஜனாதிபதியை ஜெயிச்சிடலான்னு. அதனால் அவனை கூட்டி வந்திருக்கிறாங்க. நான் கேட்குறேன், எதுக்கு இப்போ அழைச்சிட்டு வந்தீங்க? பத்து குஜராத்தியை கொண்டு இருந்தா நீ கூட்டி போவீங்களா குஜராத்துக்கு? நான் உடனே நினச்சேன், எப்படிடா இதை தாங்கிறது, நம்பவே முடியல. திருப்பதிக்கா வாரான், மின்னல் தான் போன் அடிச்சான் எனக்கு, வர்றாரு. அப்படியா, உடனே இதை திட்டம் போடணுமேன்னு ஒரு பிளான் பண்ணோம். டாக்டர் மாசிலாமணி உங்கள் தலைமையில் சத்யா முன்னிலையில் நம்ம டிஆர்ஆர் செங்குட்டுவன் ஏற்பாடு செய்ய அங்கே திருத்தணியிலிருந்து படை புறப்பட்டு திரு ஆந்திராவுக்குள்ளே நுழையட்டும்னு சொல்லிட்டேன். எப்படி ஆந்திராவுக்குள்ளே நுழைஞ்ச உடனே உங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
மல்லை சத்யாவை தனியாக கூப்பிட்டு, முன்னிலேன்னு உங்களை அதுக்கு தான் போட்டிருக்கேன், நீங்கள் அங்கே போக வேண்டாம், நான் டாக்டர் மாசிலாமணிகிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு படையோட அங்கங்கே தயார் பண்ணி என்ன செய்வீர்களோ தெரியாது, மேல்மலைக்கு போய் வெங்கடாஜலபதி கோயில் வாசலுக்கு போயிடணும். இந்த தடவை இந்த கொலகார பையன் வரும்போது நம்ம யாருன்னு அவனுக்கு காட்டணும். நான் கேட்கிறேன், இன்றைக்கு பாராட்டு கொடுக்கிற போது, இவங்களுக்கு பாராட்டு இந்த பத்திரம் கொடுக்கிற போது நீங்கள் நினைக்கலாம் பாராட்டு பத்திரம்னு. குண்டு துப்பாக்கி கொண்டு பார்த்துருந்தா இவங்க செத்துருப்பாங்கல்ல. அவங்க வீட்டு பொண்டாட்டி பிள்ளைக்கு யார் பதில் சொல்கிறது? அவங்க அம்மாவுக்கு பதில் சொல்கிறது? எனக்கு எவ்வளோ வேதனை இருந்திருக்கும். இருபத்தோரு வருஷம் ஆகுது இந்த கட்சி ஆரம்பித்து. இது வரைக்கும் நான் போலீஸோட மோத விட்டதில்லை, ஒரு தடியடி வாங்க விட்டதில்லை. அப்படி வந்தால் நான் முதல்ல இருந்து நான் அடி வாங்குவேனே தவிர எங்கள் பிள்ளைகளை அடி வாங்க விட மாட்டேன். ஆனால் எனக்கு போக சொல்லிட்டோமே, ஏதாவது ஒரு அனர்த்தம் நடந்து நிலைமை விபரீதமாகி, இவங்களும் ரொம்ப வேகமானவங்க. போன தடவை என்னாச்சுன்னா, பேப்பர் அந்த செய்தி வரல, அவன் மேல்மலையிலேருந்து வரும்போது இந்த கலையரசன் குரூப்பு ஒன்பது பேர் உள்ள பாஞ்சிட்டாங்க. அது வரைக்கும் சைடில் நின்றவன் உள்ள பாஞ்சி கருப்பு கொடி துண்டை வீசும்போது கோட்டபய ராஜபக்சே பக்கத்திலிருந்து திட்டான். பக்கத்தில் போய் வீசு, அவன் எதுக்கே வீசிட்டாங்க ஒன்பது பேர். கரூர் மாநாட்டில் அவங்களுக்கு நாங்கள் பொன்னாடை போத்தனோம். இந்த க கரூர் பையங்க ஒன்பது பேர், இந்த பாலமுருகன், கலையரசன், அருள்முருகன், இவங்களாம் ஒரு ஒன்பது பேர் வந்தாங்க. நம்ம ஜெயக்குமார், கோயில்பட்டி ஜெயக்குமார், இவங்கெல்லாம். அதனால் இந்த தடவை போகும்போது கிட்ட நெருங்கி போகும்போது அவன் கூட வந்தவன் சுடுவான். அவன் கூட வர்றவன் சுடாம சுடுறானோ சுடலையோ, இந்த போலீஸ் பாதுகாப்பு போட்ட ஆந்திராக்காரன் அவன் சுடுவான். உயிர் போயிடுச்சுன்னா என்ன செய்யறது? அப்புறம் கொஞ்சம் நேரம் யோசித்தேன், இப்படியெல்லாம் கவலைப்பட்டிருந்தா பிரபாகரன்லாம் பட்டாளத்தை தயார் பண்ணியிருக்க முடியுமா? இதை போய் நான் எனக்குள்ள போராட்டங்க மூணு நாளாக, ஏதாவது ஆயிடுச்சுன்னா, சுட்டுட்டா நம்ம பிள்ளைகளுக்கு யாருக்கா உயிர் ஆபத்து ஆயிடுச்சுன்னா எவ்வளோ கவலைங்க. க அவங்க குடும்பம் இதெல்லாம் என்ன, குடும்பத்தை விடுங்க, நானே தாங்கிக்கிட மாட்டேனே. ஒரு சின்ன உடம்பு சரியில்லைன்னா நான் அவங்கள கூட ஆஸ்பத்திரியில் சேர்த்து நல்லா ஆற வரைக்கும் நான் நிம்மதியாக இருக்க மாட்டேன். அவ்வளவு கவலைங்க. ராத்திரிலாம் தூங்கலைங்க. நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் கேட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லா வாங்கி கட்டினா மின்னல் என்கிட்ட. நாலு மணிக்கு அவன் மூன்றரை மணிக்கு மூணு மணிக்கு அவருக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு, இந்த மாதிரி சம்பவம் சண்டை நடக்குன்னு. அவன் தூக்க கலக்கத்தில் விடிய காலம் பேசுகிறேன்னு ஃபோனை வச்சுட்டான். கேட்டுக்கிடுங்க. எனக்கு அதுக்கு பிறகு நன்மாறன் தகவல் கொடுத்து எனக்கு தகவல் வருது நாலு மணிக்கு சம்பவம் நடந்துருச்சுன்னு. எனக்கு ஒன்றும் ஓடலை. அப்போ ஷூட்டிங் ஆயிருமே, என்ன ஆகுதுன்னு. இல்லைண்ணே, லத்தி சார்ஜ் கடுமையாக பட்டு நம்ம பிள்ளை எல்லாம் பழமாக அடிபட்டிருக்காங்க அப்படின்னா, பாரு டிவியில் பார்க்குறேன், போலீஸை மீறிட்டு மணிமாறன் கோஷம் போடுறாரு. எனக்கு பெருமையாக இருக்குது. போலீஸை உரட்டிட்டு அவர் கோஷம் போடுறாரு, சண்டை ஃபைட் பண்ணுறாரு, நல்லா இது பண்ணிட்டு இருக்காரு. கூட இந்த ஆட்டோ ராஜுன்னு ஒரு பையன் வந்தானுங்க, அவனை அவ்வளவு அடிச்சிருக்காங்கங்க, அவ்வளவு அடி வாங்கியிருக்கான். அவன் எம்எல்ஏ ஆக போறானா, எம்பி ஆக போறானா, பதவிங்கிறீங்களே அவன்.